நம்ம இதுக்கு முன்னாடி பார்க்காத நாட்டு வெடிகளில் வித்தியாசமாக இந்த வீடியோவில் நம்ம காட்ட போகிறோம். தேங்காய் சணல் வெடி ஆல்மோஸ்ட் ரெண்டு கை சேர்ந்து பிடிச்சாதான் பிடிக்கிற மாதிரி இருக்குது. தரமான வெடி, சவுண்ட் அதிகமாக இருக்கும். ஆள் அரவமற்ற ஏரியாவில் போயிட்டு ட்ரை பண்ணுங்க. இந்த கடையோட ஒன் ஆஃப் the important வெடின்னு கூட சொல்லலாம். அழகாக பேக் பண்ணி நீட்டாக டெலிவரி பண்ணியிருக்காங்க. இது வந்து சோட்டா மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. சைஸை பார்த்தீங்களா? இது ஆக்சுவலாக ஒரு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்காத ஒரு பெரிய கிராக்கர் தாங்க இது. நாலு கிலோ தூக்கவே முடியல என்னால். நாலு கிலோ வெடி, ரெண்டு கிலோ வெடி, ஒன்றரை கிலோ வெடி, தௌசண்ட் வாலா ஒன்று, முரட்டுக்கால பத்து piece. Hi hello, welcome back to Crackers Bazaar. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஸ்ரீ தனலட்சுமி ஃபயர் ஒர்க்ஸ்ல நான் வாங்கின நாட்டு வெடியை தான் நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். என்னென்ன வெடிகள் இருக்குங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். இந்த வீடியோவை இந்த சேனலில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் end to end crackers videos வரப்போது நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணுற மாதிரி கண்டென்ட் கொடுக்கறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு தெரியும் என்னென்ன வெடி வச்சுருக்காங்கன்ட்டு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்க்காத நாட்டு வெடிகளில் வித்தியாசமாக இந்த வீடியோவில் நம்ம காட்ட போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த காக்கி வெடி. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பத்து பீஸ் இருக்குது. இது ஒரு கவரில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டாலும் வெடிங்க, அந்தளவு ஒரு குவாலிட்டியான வெடி தான். ஸோ இந்த வெடி வந்து நம்ம வந்து தனலட்சுமி ஃபயர் ஒர்க்ஸில் நம்ம வாங்கணும். இதுவும் ஒரு பாக்கெட் வந்திருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த சணல் வெடி. இதிலே பாருங்கள், இதுவும் குவாலிட்டியாக இருக்கும், பயங்கர சவுண்டு வரும். எல்லாம் மிஷின் த்ரீயோட தான் இருக்குது. இதுவும் வந்து ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கோம். இது வந்து பத்து பீஸ் இருக்கும் இது உள்ள. ஸோ இது வந்து ஒரு பேக்கெட் வந்திருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சந்திராயன். என்ன வித்தியாசமாக பேர் இருக்குன்னு பார்க்குறீங்களா? நாட்டு வெடி எல்லாமே சவுண்டு தான். சந்திராயன் பேர் வச்சிருக்கிறது அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சிருப்பாங்க. மேபி வேதாரண்யத்தில் இவங்க இஸ்ரோ வரதுனால வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு அஞ்சு பீஸ் வந்திருக்குங்க. ஸோ இதெல்லாமே நம்ம வந்து வலங்கைமானில் நம்ம என்னென்ன பார்க்கலையோ அதெல்லாம் இங்கே பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாட்டு வெடியில் நைட்டு வெடிக்கிற வெடிகள் எதுவுமே இல்லைன்ட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. அவங்களுக்காகவே நாட்டு வெடியில் நம்ம பார்க்க போகிற புஸ்வானம் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு பாருங்க சைஸ். நார்மல் புஸ்வானத்தோட ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. ஸோ இது கண்டிப்பாக எப்படி இருக்குன்ட்டு ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ சேஃப் தான், வெடிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ தனலட்சுமி ஃபயர் ஒர்க்ஸில் அவங்க போட்ட ஒரு ட்ரம்மு வெடி. பேப்பர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்கும். இதில் திரி கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிஷின் திரி கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டியாக இருக்கும், பயப்பட தேவையில்ல, தாராளமாக வெடிக்கலாம் நம்ம வீட்டு பக்கத்துலேயே. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது இது ஆனியன் வெடின்னு சொல்லலாம், பூண்டு வெடின்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இதோட திரி பாருங்கள், நல்லா ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்குல்ல. கலர் பாருங்கள் எப்படி தெரியுதா? நார்மல் திரி மாதிரி இல்லைங்க, இது குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வெடியை நான் வாங்கியிருக்கேன். இதுவும் நாட்டு வெடியில் வருது. நிறைய பேர் வித்தியாசமான நாட்டு வெடிகள் கேட்குறீங்க. ஒன்லி பேப்பர் வெடிகள் மட்டும் இல்லாமல் இந்த வெடிகளும் வந்து நாட்டு வெடி தான். எப்படி இருக்குது பாருங்கள், வித்தியாசமாக இல்லை. ஸோ மெயினாக உங்களுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கோகோனட் வெடி, தேங்காய் வெடின்னு சொல்லுவாங்க. தேங்காய் சணல் வெடி பார்த்தா எப்படி தெரியுது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது. ஆல்மோஸ்ட் ரெண்டு கை சேர்ந்து பிடிச்சாதான் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ பெருசு இது.
ஸோ திரி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இதெல்லாம் மிஷின் திரி தான், சேஃபு. எந்த அளவுக்கு வந்து அவங்க ரோல் பண்ணியிருந்தா, உள்ளுக்குள்ளே எவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு வெடி இருந்தால் இவ்வளோ ரோல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து சிட்டிக்குள்ளே வெடிக்கிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, அவுட் சைடில் போய் வெடிங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுல வித்தியாசமானது இந்த குண்டு சரம் தான். எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதில் மொத்தம் பத்து பீஸ் இருக்குது. இதை வெடித்து முடிக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஆகிடும். ஸோ தரமான வெடி, சவுண்ட் அதிகமாக இருக்கும். ஆள் அரவமற்ற ஏரியாவில் போய்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இதுவும் வந்து வாங்கியிருக்கோம் இந்த பாக்ஸில். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஹாஃப் கிலோ கருப்பன் பேப்பர் வெடி. இதுவும் வந்து தனலட்சுமி ஃபயர் ஒர்க்ஸில் தான் வாங்கணும். பேப்பர் எவ்வளோ சுற்றிருக்காங்க பாருங்கள். நாட்டு திரி தான் இருக்குது, பயப்படாமல் வெடிக்கலாம். ஸோ இதுவும் வந்து இந்த பாக்ஸ்லேயே வந்துருச்சு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இடி முழக்கம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வெடிக்கிற அவுட்டு வெடி தான். சவுண்டு வரும், ஓகேங்களா. டிஸ்பிளே வந்து உங்களுக்கு அவ்வளோ இருக்குது. சவுண்டு சரியான ஹைட்டு போய் நல்ல சவுண்டு கொடுக்கும், சூப்பராக இருக்கும் இது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கறது அல்டிமேட் அல்டிமேட் மேட்டு கிடையாது, அல்டிமேட் கலர்ஸ், ஓகேங்களா. ஸோ நாட்டு வெடியில் அவுட்டு கலராக இல்லையா ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கேட்குறவங்களுக்கு இதுதான் ஆன்சர். இந்த பர்டிகுலர் அவுட்டு வந்து இடி முழக்கம் தான். இடி முழக்கத்திலே கலராக வர இடி முழக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். டிஸ்பிளே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கலரில் இப்படி தான் டிஸ்பிளே ஆகும். இது வந்து தரமாக இருக்குங்க. நாட்டு வெடி பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே இல்லை. ஸோ ஒன் ஜி ராசி இது வந்து நாட்டு வெடி சரம். இது ஓப்பன் பண்ணி நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. தெரியுதுங்களா? இதுதான் நாட்டு வெடி சரம். ஸோ இது வந்து தௌசண்ட் வாலா. இதெல்லாம் சிட்டிக்குள்ளே வெடிக்கிறதுக்கு பர்மிட் கிடையாது, நீங்கள் அவுட்டரில் வேணால் வாங்கி வெடிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த மொரட்டுக்காலை தாங்க. இந்த மொரட்டுக்காலை இந்த கடையோட ஒன் ஆஃப் the important வெடின்னு கூட சொல்லலாம். அழகாக பேக் பண்ணி நீட்டாக டெலிவரி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இல்லை? பத்து பீஸ் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரம்மு வெடி தான். சைஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ்ன்ட்டு. முரட்டுக்காலை டூனே போட்டு வரோம். ஸோ கண்டிப்பாக ஒன் ஆஃப் the ஒர்த்தியான ப்ராடக்ட் இந்த கடையில். ஸோ இதுவும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு தான் நம்ம வந்து கேம் சேஞ்சர் வெடிஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஏன் கேம் சேஞ்சர்ஸ் வெடினா இங்கே பாருங்கள், நம்ம பார்க்கறதுலேயே வந்து பெரிய சைஸ் வெடி, ஒன் கிலோ மாப்பிள்ளை வெடி. இது வந்து சோட்டா மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. சைஸை பார்த்தீங்களா? இது ஆக்சுவலாக ஒரு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றரை கிலோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. ஏன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு கிலோவுக்கு மேலே தான் இருக்குமே தவிர கம்மியாக இருக்காது. ஸோ என்னோட அசம்ஷன் இது ஒரு கிலோவாக இருக்கும்ட்டு. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ரெண்டு கிலோ மாப்பிள்ளைங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ரெண்டு கிலோ மாப்பிள்ளை வேற லெவல் வெறித்தனமாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து பவர்ஃபுல்லான வெடி. இந்த வெடியை வெடிக்கும் போது பத்திரமா வெடிக்கணும். சிட்டிக்குள்ளே இந்த வெடி வெடிக்காதீங்க, அவுட்டரில் போய் வெடிங்க. இது கொஞ்சம் பவர்ஃபுல்லான வெடி. ஸோ வெடிக்கும் போது கீழே இருக்கிற தரையெல்லாம் பேர்த்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதிகம். ஸோ அதனால் இதை வந்து நின்று வைக்காமல் கவுத்து இப்படி வைங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் வெடிக்கிறதுக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம கிராக்கர் சீரியஸ்லேயே நம்ம பார்த்த பார்க்காத ஒரு பெரிய கிராக்கர் தாங்க இது. நாலு கிலோ தூக்கவே முடியல என்னால், நல்ல வெயிட்டாக இருக்குது. ஸோ இந்த வெடி வந்து இருக்கிறதுலே நம்ம கிராக்கர் வேர்ல்டுலேயே இதுதான் பிக்கஸ்ட்னு சொல்லுவேன். வெயிட்டஸ்ட் வெயிட்டாக இருக்கிறதுலே அதிகமான வெயிட் உள்ள ஒரு வெடி இதுதான்.
ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீ தனலட்சுமி ஃபயர் ஒர்க்ஸில் தான் ஆர்டர், தன ஸ்ரீ தனலட்சுமி ஃபயர் ஒர்க்ஸில் தான் வாங்கணும். இதை வந்து நீங்கள் சிட்டிக்குள்ளே வெடிக்காதீங்க. ஸோ எங்கே எங்கே பர்மிஷன்ஸ் இருக்கோ அந்த ஏரியாவில் பர்மிஷன் வாங்கி வெடிங்க, சரிங்களா? எந்த ஒரு வெடி வெடித்தாலும் பர்மிஷன் வாங்கி வெடிங்க நாட்டு வெடி பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாக்ஸில் இவ்வளோ ஐட்டம்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து ஸ்ரீ தனலட்சுமி ஃபயர் ஒர்க்ஸில் வாங்கின கிராக்கர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இதெல்லாமே வித்தியாசமான நாட்டு வெடிகள், ஓகேங்களா? ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே ப்ரைஸ் அதிகம். இதெல்லாம் நாலு கிலோ நாலு கிலோ வெடி, ரெண்டு கிலோ வெடி, ஒன்றரை கிலோ வெடி, அதே மாதிரி தௌசண்ட் வாலா ஒன்று, அதே மாதிரி முரட்டுக்கால பத்து பீஸ். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இதுலேயுமே உங்களுக்கு வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் மேலே கவர் ஆகிடும். பேலன்ஸ் இருக்குது எல்லாமே. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து தேங்காய் வெடி, இதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியானது. அதே மாதிரி அவுட் அவுட் எல்லாமே உங்களுக்கு தெரியும் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி வந்துடும். ரெண்டும் சேர்த்தா ஒரு செவன் ஹண்ட்ரட் ஆகிடுதுங்களா? இதனால தான் இது ஓவராலாக price three thousand five hundred ஆகுது. ஸோ இது எனக்கு ஆன பட்ஜெட். உங்களுக்கு வேணுன்றவங்க உங்களுக்கு எவ்வளோ வேணுன்றதை நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. டிலே ஆக டிலே ஆக இதோட ப்ரைஸ் வந்து ரேட் அதிகமாகும். இந்த கடையோட டீட்டெயில்ஸை டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், போய் பாருங்கள். ஃபோன் நம்பர் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள், சரிங்களா? புதுசாக பார்க்குறவங்க யாருனா இருந்தீங்கன்னா Crackers Bazaar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிராக்கர்ஸ் மட்டும் தான் போட போகிறோம். கிராக்கர்ஸ் லவர்ஸ் யாருனா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இன்ஃபர்மேஷன் சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வேறு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் bye from my side. So bye.